வேலைமான் நகரை நோக்கி அன்னையின் பக்தர்கள் மட்டுமல்ல, ஆண்டவரால் நேசிக்கப்படும் இந்த மனிதர்கள், இந்த சகோதரர்கள் அவர் மீது வைத்த நம்பிக்கையின் நிமித்தம் மீட்பு கிடைக்கும் என்ற அந்த நம்பிக்கையில் உடல் வலியையும் குடும்ப பாரத்தையும் மனக்கவலையையும் சுமந்து கொண்டு அன்னையை நோக்கி நடக்கிறோம் என்ற அந்த மகிழ்வில் இதோ நடந்து செல்கிறார்கள் இந்த அன்பு சகோதர சகோதரிகள். அன்னையின் மேல் எவ்வளவு ஆனந்தமான மகிழ்ச்சி, நம்பிக்கை. நான் இருப்பேன் ஆண்டவரே, நீரே எம்மை மயக்கி புட்டீர், நானும் மயங்கி போனேன். என் ஆண்டவரே, நீரே எம்மை மயக்கி விட்டீர், நானும் மயங்கி போனேன். எளியோர்க்கு நற்செய்தி வழங்கிடுவோம், கலங்காதே என் மகனே.